அனைவருக்கும் வணக்கம். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2இல் உள்ள சமூக அறிவியல் வினாக்கள் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதில் போடப்படும் ஆன்சர்ஸ் எல்லாம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் ரிலீஸ் பண்ணப்பட்ட ஆன்சர்ஸ். இன்கேஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க யாருக்காவது எந்த கேள்வியோட பதிலாவது தவறுன்னு தெரிஞ்சால் இன்ஃபார்ம் பண்ணுங்க. எல்லாமே டிஆர்பி கொடுத்த ஆன்சர்ஸ் தான் இப்போ போஸ்ட் பண்ணுறது. ஒரு அங்காடியின் விரிவு டேஷ் பான் அளவை தீர்மானிக்கிறது. வேலை பகுப்பு முறை. Dash is limited by the extent of the market. Division of labour. பண்டங்கள் பணிகளின் இயக்கம் முதன்மை, இரண்டாம் மற்றும் சார்புத்துறை மூலமாக செயல்படுவது டேஷ் எனப்படும். உற்பத்தி சங்கிலி. The movement of goods and services through the primary, secondary and tertiary sectors is referred to as the chain of production. பண்டமாற்று முறையில் காணப்பட்ட குறைகளை நீக்கியது எது? சேமிப்பு. Dash has overcome the difficulties of barter system. Savings. சேமிப்பும் முதலீடும் எத்தகைய தொடர்புடையது? நேரடி. Savings and investment are directly connected. 1930இல் ஏற்பட்ட உலக பெருமந்தத்திற்கு காரணமாக அமைந்தது எது? முதலீடு வீழ்ச்சி. The worldwide depression of 1930s was also caused by fall in investment. இப்போ உலக பெருமந்தம் எப்போது ஏற்பட்டது அப்படின்னு இதுலேருந்து கேட்பாங்க. 1930 அப்படின்னு போடலாம். கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் தவறாக பொருத்தியுள்ளதை கண்டுபிடி. வி வடிவ பள்ளத்தாக்கு, யூ வடிவ பள்ளத்தாக்கு, ஓங்கல், கடல் வளைவு, ஆறு, பனியாறு, கடல் அலைகள், காற்று. இதில் வந்து வி வடிவ பள்ளத்தாக்கு ஆறு, யூ வடிவ பள்ளத்தாக்கு பனியாறு, ஓங்கல் அப்படின்றது கடல் அலைகள், கடல் வளைவு காற்று. இதுதான் வந்து தவறாக பொருந்திருக்கு. Which is wrongly matched? V-shaped valley river, U-shaped valley glacier, cliffs sea waves, sea caves wind. இதான் வந்து தவறாக பொருந்திருக்கு. இந்தியாவும் வங்காளதேசமும் டேஷ் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. சணல். India and Bangladesh are the leading producers of jute.
பொறுத்துக. தணித்தல், ஆயத்தப்படம், பிரதிவிளைவு, பழைய நிலை எய்துதல். சீரழிவுக்கு பின் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள். இழப்பீடுகளை சரி செய்ய முற்படும் போது தணித்தலுக்கு நேராய் நடத்தும் நிகழ்வு. சீர்குலைவின் இழப்பீடுகளை குறைத்தல். சீரழிவுக்கு முன் எச்சரிக்கையாக மேற்கொள்ள வேண்டிய பணிகள். இது 4 ஆப்ஷன் கொடுத்து இது வந்து கொடுத்துருக்குறாங்க. தணித்தல் அப்படின்னா சீர்குலைவின் இழப்பீடுகளை குறைத்தல், அதான் வந்து தணித்தல். அது நல்லா தெரியுது. அடுத்தது ஆயத்தப்படம் அப்படின்னா அதான் ப்ரிப்பேர் ஆகிறது, மேற்கொள்ள வேண்டிய பணிகள் இல்லையா? பிரதிவிளைவு பழைய நிலை எய்துதல், அதான் இழப்பீடுகளை சரி செய்தல் வந்து பழைய நிலை எய்துறதுக்காக சரி செய்கிறோம். பிரதிவிளைவு சீரழிவுக்கு பின் மேற்கொள்ளப்பட வேண்டிய இது. அப்போ வந்து என்ன வருது நமக்கு? 3 4 1 2 வருதா? Option A. Match the following: mitigation, preparation, response, recovery. Actions taken after the disaster has occurred. Repairing the damage leads into mitigation and makes a cycle. Minimizing the damage hazards can cause. Task performed immediately before disaster occurs. Option வந்து ஏ. அரசால் உணவு இருப்பை வாங்குதல் மற்றும் விற்பனை செய்வதை குறிப்பது எது? தாங்கி இருப்பு நடவடிக்கை. Buying and selling of food stocks by the government is buffer stock operations. பொருளியல் என்பது தெரிவு செய்யும் அறிவியல் என்று கூறியவர் லயனல் ராபின். தெரிவு செய்யும் அறிவியல் தான் பொருளியல் அப்படின்னு சொன்னது Lionel Robbins. Economics is the science of choice given by Lionel Robin. உலகின் முதல் செயற்கைக்கோள் Sputnik. The world's first satellite is Sputnik. இது இப்போ நடந்த 2023 நடந்த பேப்பர் 2 சோஷியலில் இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒரு பெரிய பனித்தொகுதி அல்லது பனிப்பாறை மலைச்சரிவை நோக்கி நகர்வதை பனிப்பாறை வீழ்ச்சி என்கிறோம். A large mass of snow or ice descending down the mountain slope is called avalanche. இது இங்கிலீஷில் படிக்கும்போது நமக்கு தெரியுதுல்ல, தமிழ்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. தாஜ்மஹாலை சுற்றியுள்ள டேஷ் தொழிற்சாலைகளை இந்திய அரசு தடை செய்துள்ளது. தோல் பதனிடும் தொழிற்சாலைகளை. Which of the following industries are banned by the government in and around Taj Mahal? Tanning industries.
1993ஆம் ஆண்டில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் பெருமளவு பாதிக்கப்பட்ட இடம் எது? லாட்டூர், மகாராஷ்டிரம். Which place was affected frequently by earthquake in the year 1993? Latur, Maharashtra. Alexander தீவுகள் டேஷ் பேராழியில் அமைந்துள்ளன. அண்டார்டிகா பேராழி. அலெக்சாண்டர் தீவுகள் அண்டார்டிகா பேராழியில் அமைந்துள்ளன. Alexander Islands are located in Antarctic Ocean. காடுகள், கனிம வளங்களை மையமாக கொண்டு வரையப்படும் படங்கள் டேஷ் எனப்படும். கருத்துசார் வரைபடங்கள். Choose the correct answer. Maps that show forest and minerals are called thematic maps. Ruhr நிலக்கரி வயல் அமைந்துள்ள இடம் Germany. Ruhr coalfield is situated in Germany. இந்தியாவின் முதல் அணுசக்தி நிலையம் Tarapur. The first atomic power station in India, Tarapur. இது அணுசக்தி நிலையம் கேட்டிருக்காங்களா? இப்போ ரீசெண்டாக இந்த 2023இல் நடந்த எக்ஸாமில் இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அது சார்ந்தது நம்ம பார்த்துக்கணும். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? முதல் நிலை தொழில்கள் போக்குவரத்து, இரண்டாம் நிலை தொழில்கள் கரும்பிலிருந்து சர்க்கரை தயாரித்தல், மூன்றாம் நிலை தொழில்கள் மீன் பிடித்தல், நான்காம் நிலை தொழில்கள் கல்வி. இதில் வந்து செகண்ட் ஆப்ஷனும் கரெக்டு தான், ஃபோர்த் ஆப்ஷனும் கரெக்டு தான். உலகிலேயே மக்கள் அடர்த்தி அதிகமுள்ள நாடு பங்களாதேஷ். The most densely populated country in the world is Bangladesh. குறுங்கோள்கள் dash மற்றும் டேஷ் கோள்களுக்கு இடையே உள்ளன. செவ்வாய், வியாழன் கோள்களுக்கு இடையே ஏகப்பட்ட குறுங்கோள்கள் உள்ளன. Asteroids are found between Mars and Jupiter. கனிம வளத்தில் சிறந்து விளங்குகின்ற கண்டம் Africa. The continent which is rich in mineral resources, Africa. பொருத்தமில்லாததை தேர்ந்தெடு. பாக் மெகல்லன், ஜிப்ரால்டர், பனாமா கால்வாய். Find the odd one out. Palk, Magellan, Gibraltar, Panama. இதுக்கு வந்து டிஆர்பியில் ஆன்சர் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கொஷினை ஒமிட் பண்ணிடலாம். Please don't mistake. கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? 23 டிகிரி வட அட்சக்கோடு கடகரேகை, தென்னட்சக்கோடு மகர ரேகை, 0 டிகிரி நிலநடுக்கோடு, 66.5 டிகிரி தென்னட்சக்கோடு ஆர்டிக் வட்டமா? இதுதான் தவறாக பொருத்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே கன்ஃபார்மாக தெரியும், கரெக்டு தான்.
So which one is wrongly matched? 23.5 north latitude Tropic of Cancer, south latitude Tropic of Capricorn, zero latitude equator, 66.5 south latitude Arctic சர்க்கிள்னு இருக்கிறதா ராங்லி மேட்ச்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஐநா சபை அறிவிப்பின்படி எந்த ஆண்டு அகில உலக மகளிர் ஆண்டு? 1978. இது ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்க கொஷினை. ஐநா சபை சார்ந்த எல்லா தகவலுமே படிச்சுக்கணும். அது எதனால் ஆரம்பித்தாங்க, எந்த வருஷம் ஆரம்பித்தாங்க, எத்தனாம் தேதி அப்படின்றத படிச்சுக்கணும். குழந்தைகள் உரிமைகள் பிரகடனம் எப்போ நடந்தது, ஐநா சபைன்னு எடுத்துக்கிட்டால் அதோட டேட்டா எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து 8th standard social book. இந்தியாவில் ஜூலை 1ஆம் நாள் எந்த வருடத்தில் சாலை போக்குவரத்து சட்டம் இயற்றப்பட்டது? 1989. Road traffic law in India was enact on July 1st in the year 1989. July 1ஆம் தேதி கொண்டு வந்திருக்காங்க. அகில இந்திய பெண்கள் கழகத்தின் முதல் பெண் தலைவியாக விளங்கியவர் யார்? Doctor Muthulakshmi. Who was the first woman president of the All India Women Association? Doctor Muthulakshmi. கீழ்வரும் எந்த நாடு ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு? சீனா. Which one of the following countries is the example of single party system? China. America இரு கட்சி ஆட்சி முறை, இந்தியா பல கட்சி ஆட்சி முறை. இங்கிலாந்து வந்து மன்னராட்சியா, அதுவும் ஒரு கட்சி ஆட்சியா? அது ஏதோ ஒரு புக்கில் பார்த்தனே. சரி, ஓகே, இது மூணு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். மாநகராட்சி நிர்வாகத்தின் அச்சாணியாக திகழ்பவர் கமிஷனர், ஆணையாளர். Who is the kingpin in the administration of corporation? Commissioner. மக்களாட்சி என்பது மக்களால் மக்களுக்காக மக்களாலேயே நடத்தப்படுவது என்று கூறியவர் அப்ரஹாம் லிங்கன். இது ஸ்டாண்டர்டான கொஷின். 1959ஆம் ஆண்டு இந்தியாவில் அக்டோபர் 2ஆம் நாள் பஞ்சாயத்து ராஜ் முறையை அறிமுகப்படுத்தியவர் Pandit Jawaharlal Nehru. Who did inaugurate the Panchayat Raj system on October 2nd, 1959 India? Panchayat Raj அப்படின்னாலே ஜவஹர்லால் நேரு. எப்போனா அக்டோபர் 2 1959, காந்தி பிறந்த நாள், காந்தி ஜெயந்தியா? கிராம சபை உறுப்பினர்கள் என்பவர்கள் யாவர்? கிராமத்தில் ஓட்டுரிமை பெற்ற அனைவரும். Who are the members of the Grama Sabha? All eligible voters of the village. சமுதாயத்தின் அனைத்து பிரிவு வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும் முதலீடு என கருதப்படுவது எது? கல்வி. Which is a basic investment which paves way for the all round development of the society? Education. மத்திய சட்டத்துறையான பாராளுமன்றம் என்ற பிரிவில் கீழ்வரும் எந்த பிரிவு அடங்கும்? குடியரசுத் தலைவர் மற்றும் இரு சபைகள். பாராளுமன்றத்துக்கு கீழே என்னென்ன இருக்குது? குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை, மக்களவை ரெண்டும் இருக்குது. The union legislature is called the parliament, which consists of the president and two houses.
இந்தியாவில் முதலாவது போர்ச்சுகீசிய ஆளுநர் Almeida. The first Portuguese governor in India, Almeida. Cornwallis பிரபுவிற்கு பிறகு இந்தியாவில் தலைமை ஆளுநராக பொறுப்பேற்றவர் Sir John Shore. Dash was the Governor General of India after Cornwallis, Sir John Shore. Dalhousie பிரபு பஞ்சாபை இணைத்து கொண்ட ஆண்டு 1849. Punjab was annexed by Dalhousie in the year 1849. பாரக்பூரில் கொழுப்பு தடவிய துப்பாக்கி தோட்டாக்களை பயன்படுத்த மறுத்த சிப்பாய் மங்கள் பாண்டே. கொழுப்பு தடவிய தோட்டாக்களை பயன்படுத்த மறுத்த சிப்பாய் மங்கள் பாண்டே. The sepoy who refused to use the greased cartridge at Barrackpore was Mangal Pandey. Vellore புரட்சியின் போது இந்தியாவின் தலைமை ஆளுநர் Sir George Barlow. The Governor General of India at the time of Vellore Sepoy Mutiny was Sir George Barlow. Krishnadevarayar dash மரபை சார்ந்தவர். துளுவ மரபை சார்ந்தவர். இது ஒரு ஸ்டாண்டர்டான question. Tuluva, Krishnadevarayar belonged to Tuluva dynasty. ராமானந்தரின் மிகச்சிறந்த சீடர் கபீர். The most famous disciple of Ramananda, Kabir. ஷாஜஹானின் இயற்பெயர் குர்ரம். ஷாஜஹானின் the original name of Shah Jahan, Khurram. அவுரங்கசீப்பால் கொல்லப்பட்ட ஒன்பதாவது சீக்கிய குரு தேஜ் பகதூர். The ninth Sikh Guru murdered by Aurangzeb was Tej Bahadur. சிவாஜியின் காப்பாளர் தாதாஜி கொண்டதேவ். The mentor of Shivaji was Dadaji Kondadev. தக்கோலத்தில் சோழர்களை முறியடித்தவர் யார்? மூன்றாம் கிருஷ்ணர். Who among the following defeated the Cholas at Takkolam? Krishna III. Yuan Chwang காஞ்சிக்கு வருகை புரிந்தபோது ஆட்சியில் இருந்த அரசன் முதலாம் நரசிம்மவர்மன். Hiuen Tsang visited Kanchi during the reign of Narasimhavarman I. களப்பிரர்களை அழித்த பல்லவ அரசன் சிம்மவிஷ்ணு. The Pallava ruler who destroyed the Kalabhras, Simhavishnu. Muhammad bin Qasim படையெடுப்பின் போது சிந்துவின் அரசர் தாஹிர். The ruler of Sindh during the invasion of Muhammad bin Qasim, Dahir. Alauddin Khilji காலத்தில் தென்னிந்திய படையெடுப்புக்கு தளபதியாக இருந்தவர் மாலிக்காபூர். The commander of the South Indian expedition under Alauddin Khilji, Malik Kafur. Malik Kafur. நந்த வம்சத்திற்கு முன்பு ஆட்சி புரிந்தவர்கள் சிசுநாகர்கள். Nanda dynasty was preceded by Sisunagas.
கடைசி மௌரிய அரசன் Brihadrathan. The last Mauryan king was Brihadrathan. நான்காவது புத்த மாநாடு நடைபெற்ற இடம் காஷ்மீர். இதில் கண்டிப்பாக ஒரு கேள்வி எல்லா எக்ஸாம்லேயும் வருது, புத்த மாநாடு நடைபெற்ற இடம். அதனால் அது சார்ந்து எல்லாமே பார்த்து வச்சுக்கணும். The place where the fourth Buddhist council was held, Kashmir. Allahabad கல் தூணை செதுக்கியவர் Harisena. The author of Allahabad pillar inscription was Harisena. Nalanda பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் குமாரகுப்தர். The founder of Nalanda University, Kumaragupta. தமிழகத்தில் புதிய கற்கால கருவிகள் கிடைக்கப்பெற்ற இடம் Salem. The place where the new stone age weapons were found in Salem. Venni போரில் வெற்றி பெற்றவர் Karikalan. The battle of Venni was won by Karikala. Harappa பண்பாட்டிற்கு முந்தைய நிலையை டேஷில் காணலாம். கிழக்கு பலுசிஸ்தான். The pre Harappan stage is located in eastern Balochistan. முந்தைய வேத காலத்தில் கல்வியில் சிறந்து விளங்கிய பெண்களுள் ஒருவர் Abala. The woman who excelled in education in the early Vedic period, Abala. முன்வேத காலத்தில் சிறந்து விளங்கியவர் அபலா. திரிபீடங்கள் எந்த மொழியில் எழுதப்பட்டது? Pali. Pali. The Tripitakas are written in the language of Pali. Pitakas, Tripitakas. ஓ, முடிந்து விட்டதா? ஓகே, இதோட சோஷியல் சயின்ஸ் கொஷின் ஆன்சர்ஸ் வந்து 2014இல் வந்த கேள்வியெல்லாம் முடிஞ்சிச்சு. கொஞ்சம் டைம் கொடுங்க. அடுத்தடுத்து சோஷியல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸோட ஆன்சர்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஆன்சர்ஸ் ஏதாவது ராங் தப்பாக இருந்தால் கூட கமெண்ட்டில் போடுங்க. ஓகேவா? Thank you.